மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பொதுவாகவே சூரியன் சந்திரன் புதன் வக்கரம் அடைந்து டைரக்டா பார்வை பலத்தை உங்களுக்கு கொடுக்குன்னு இருக்கு. மூணாம் இடத்துல சனி வக்கரம், அதாவது நண்பர்களிடையே அதே மாதிரி உங்களுடைய மனைவி அல்லது கணவரிடையே பிரச்சனைகள் வரக்கூடிய நாளா இருக்கப்படுது. நல்லது நடக்கணும்னு போவோம், ஆனா நடக்கிறது பார்த்தீங்கன்னா சம்மந்தம் இல்லாம நடக்கும். முக்கியமான கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட வேலையா இருக்கும். ரெண்டு மூணு நாள் அப்படியே போட்டு படுத்தி எடுக்கும். எப்போ நடக்கும்னு தெரியலன்னு பார்க்கும்பொழுது ஒரு ரெண்டு நாளுக்கு அப்புறம் தான் அது ஓகேன்னு ஸ்டார்ட் ஆக ஆரம்பிக்கும். அதனால இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நிறைய ஏற்றங்கள். பொதுவாகவே இன்றைய நாள் விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை இருந்தால் போதும், எல்லாமே நடத்திடலாம். நல்ல மாற்றங்கள் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது இன்றைய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். வீட்டில் பெரியவங்க அப்பா மாதிரி இருக்கக்கூடிய ஆட்கள் மூலியமா காலில் விழுந்து நமஸ்கரிக்கணும். மாதா பிதா குரு தெய்வம்னு சொல்லுவோம். வழிபாடு செய்யும் பொழுது நல்ல மாற்றத்தை கொடுக்கும். அபாரமான ஏற்றங்கள் கொடுக்கக்கூடிய பொன்னான நாள். ராசியா நிறம் பச்சை நிறம்.